என்னல?
ஒண்ணு இல்ல, உன் சடங்குக்கு இந்த மாதிரிலாம் பண்ணாங்களா?
யா சடங்குக்கு இல்ல, எல்லா சடங்குக்கும் பண்ணுவாங்க.
நீ சடங்கானதே எனக்கு தெரியாது. உனக்கு இப்படிலாம் பண்ணாங்களோ?
ஏம்ல? இல்ல ஏன் இத தெரிஞ்சு என்ன பண்ண போற?
தெரிஞ்சு வச்சுக்கலாம். இங்க பாரு, என்ன நீ தப்பாவே நினைக்க. எனக்கும் ஒரு தங்கச்சி இருக்குன்னு அதான் கேட்க.
அது அப்ப தெரிஞ்சா போதும். உன் தங்கச்சிக்கு நாலு வயசு கூட ஆகல. கடுப்பேத்திக்கிட்டு இருக்கா அப்பமே வச்சு நின்னுக்கிட்டு. ஏ சடங்கான பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, இன்னுமா தண்ணி ஊத்துதாவ? தண்ணி எல்லாம் ஊத்தியாச்சு. இப்ப எவ்வளவு சேலை கட்ட மாட்டேன்னு அடம் பிடிச்சுக்கிட்டு நிக்கா.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாதுன்னு.
இன்னொரு வாட்டி நீ எப்ப சடங்கான, எப்ப உனக்கு இதே மாதிரி பண்ணுனாங்கன்னு ஏதாவது கேட்டுக்கிட்டு இருந்த கொன்னு பாத்துக்க.
நான் போலீஸ் தெரியுமா?
நீ திருட்டு பையன் நீ தானே?
நீ என்ன பேசுறாலும் சரி, நீ என் பக்கத்துல நிக்கிறே, எனக்கு கிடுகிடுப்பா தான் இருக்கு.
அது சரி, உனக்கு இங்க என்ன சொல்லி பொம்பளைங்க நிக்கிற இடத்துல?
நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அப்புறம் நான் நிக்காம அதான் போச்சடிவாளோ. கிடுகிடுப்பா தான் இருக்குது. இதெல்லாம் நின்னு பாக்கணும்ப்பா. நீ அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்கன்னு பாரு.
பாப்ப எனக்கு தெரியும்.
நீ என்ன சீக்கிரம் வயசுக்கு வந்துட்ட?
ஐயோ படுத்துறாடே, முடியல, கோத்த கிளப்பிட்டு போயிடாத.
நான் போலீஸ் ட்ரைனிங் போயிருந்தேன் தெரியுமா? அப்பதான் நீ சடங்கா இருக்கணும். அதான் எனக்கு தெரியாம போயிட்டு. அதானே பார்த்தேன், ஊர்ல எந்த புள்ளி சடங்கானாலும் எனக்கு தெரிஞ்சிருமே. நீ சடங்கானது எனக்கு தெரியல பத்தியா? தெரியாம போயிட்டு. எங்க அம்மா கூட எனக்கு சொல்லல பாரு.
சரி, இப்ப இதெல்லாம் சேர்த்து என்ன பண்ண போற?
இல்ல தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்கு தான். சரி நீ அங்க பாரு, அங்க பாரு.
ஏய் சேலை சூப்பரா இருக்கு பத்தியா? ஆமா ஆமா, சேலை சூப்பரா இருக்கு டி. கக்க முட்டை கலரு நல்லா இருக்கு பத்தியா? நான் இன்னும் சடங்காவல, பயப்படாத.
நான் பயந்துட்டேன்டி, நீயும் நான் இல்லாத நேரம் சடங்காயிட்டியேன்னு.
ஏன் அப்படி எல்லா சடங்குட்டுக்கும் நீ கட்டாயமா போகணுமா என்ன? அப்படி உன்னை யார்ட்டா கூப்பிடுதா? அது சரி, இதெல்லாம் நீ பார்த்து என்ன பண்ண போற?
வார், நான் பொறுப்பு உள்ளவன். எனக்கு ஒரு தங்கச்சி இருக்குது. என் தங்கச்சிக்கு எப்படிலாம் பண்ணணும்னு எனக்கு ஒரு கனவு இருக்காது. எங்களுக்கு இருக்கிற ஒத்தே ஒரு ஒத்த தங்கச்சி. அவ சடங்குக்கு நாங்க எப்படி பண்ணுவோம் பாரு.
அது பண்ணும்போது பாத்துக்கலாம், மூடிக்கிட்டு நில்லு.
ஊர்ல இருக்க ஒரு பயவுலையும் நம்ம மதிக்க மாட்டேங்க. நானும் எஸ்சியாலாம் இருந்து பாத்துட்டேன். எடி நல்லா இருக்கடி ட்ரெஸ்.
ஆளை எடுப்பட்ட பையலா, அண்ணன் தம்பி ஒண்ணு போல வச்சிருக்கானோ பாரு.
இல்ல இந்த பிள்ளை சடங்காவலியா? எனக்கும் தெரியுமே. ட்ரெஸ் சூப்பரா இருக்கு பாத்தியா? நானும் உங்க அம்மா கிட்ட எடுக்க சொன்னேன்.
அப்படியா?
ஆமா, சனிக்கு வந்தார்ல துணிக்காரரு, அவர்கிட்ட இது இருந்துச்சு. நான் தான் உங்க அம்மா கிட்ட சொன்னேன், இது ராணிக்கு சூப்பரா இருக்கும்னு. அதான் உங்க அம்மா எடுத்தா தெரியுமா?
எனக்கு தேங்க்ஸ்ல.
அவன்கிட்ட நிக்காத, எங்க வாயேன்.
பரவாயில்ல, நான் இங்க நின்னுக்கிடுறேன்.
இல்ல நீ இங்க வாயேன். ஏ ரேச்சலு, இந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் சிட்டு சின்னு வருது.
என்னடா?
ஆனா வெள்ளைக்காரி மாதிரி அழகா இருக்கா. இந்த ட்ரெஸ் எப்ப எடுத்தா?
ஏன்ல இதெல்லாம் என்ன பண்ண போற?
என்ன அந்த பிள்ளை சடங்குக்கு நான் தான் வாழைக்காய் வெட்ட போனேன் தெரியுமா? அந்த சொல்லவே இல்லை இந்த பிள்ளை சடங்கு வச்சது.
ஐயோ கேவலப்படுத்துறானுல.
என்ன நீ பாளையங்கோட்டைக்கு ட்ரைனிங் போயிருந்தல அப்போ அப்பதான் அந்த பிள்ளைக்கு சடங்கு. தங்கப்பாட்டி அப்பதான் பாட்டி?
ஆமா ஆமா, அப்பதான் சடங்கு அவளுக்கு.
தங்கப்பாட்டி இன்னைக்கு உங்க முக்கு தானே?
ஆமா ஆமா, இன்னைக்கு என் வீட்டு முறுக்குதான். எல்லாம் தண்ணி கிண்ணி ஊத்தியாச்சா பிள்ளை நேரம் ஆகுதுலால. இல்ல வாரவள எப்படி?
அவளுக்கு சேலை மாத்திக்கிட்டு இருக்காவ.
எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுவான்.
இங்க வாயா.
ஒண்ணும் தேவையில்ல.
என்ன இங்க வாயே. வேண்டாம், நான் உன்கிட்ட வந்த இவ்வளவு ரெண்டு பேரும் உன்கிட்ட வந்துருவாங்க. நான் இங்கதான் நிப்பேன். நான் அங்க வரட்டா? இல்ல நீ அங்க இல்ல, நீ எந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தல அந்த பரிமாற்ற ரேவதி கிட்டயோ நான் வந்தேன் பக்கத்துல அந்த பிள்ளை என்ன போன்னு சொல்லிட்டு இங்குமே நானா தான் வழியை நின்னுகிட்டு இருக்கேன். எப்ப அடிச்சு துரத்துனாலும் தெரியல.
எம்மா என்னம்மா? எங்க வாட்டி?
லேச்சலு உங்க அம்மா கூப்பிடுதாவ.
எனக்கு தெரியும்.
உன் சடங்குக்கு போட்டோலாம் எடுத்தாங்களா?
இல்ல எடுத்தா என்ன எடுக்காம இருந்தா உனக்கு இல்ல.
சடங்கு தான் பார்க்க முடியல, உன் சடங்கு போட்டோலாம் பார்க்கலாம்னு தான் கேட்டேன். எடுத்துட்டு வரியா?
போடா.
உன் தம்பிட்ட கொடுத்து விடுவியா?
இல்ல கோத்த கலப்பாதல.
உன் சடங்கு போட்டோ பார்க்கலாம்னு ஆசைப்பட்டேன். என்ன நாங்க தான் கல்கத்தா ஸ்டூடியோல போய் வாங்கிட்டு வந்தோம் தெரியுமா? போல இந்த பிள்ளை சடங்கை பத்தி எனக்கு சொல்லவே இல்லை நீ. நானே ரெண்டு ரூபா லேண்ட்லைன்ல இருந்து போன் போட்டேன், ரெண்டு ரூபா முடிஞ்சிட்டு அதான் உனக்கு சொல்லல. எது முக்கியமோ அதை சொல்லாதல.
இவ சடங்கானது உனக்கு ரொம்ப முக்கியமால.
நீ உன் சடங்குக்குள்ள முதலே சொல்லிருந்தேன், நான் லீவ் போட்டு வந்துருவேன்.
ஏலே கோத்த கலப்பிடாத, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துறேன் சொல்லிவிட்டேன்.
உங்க அம்மா கிட்ட சொல்லாத, என்கிட்ட சொல்லி நான் லீவ் போட்டு வந்துருவேன் சரியா? நீ அம்மா சொல்லுன்னு.
இனி வாடி, வா நம்ம உள்ள போலாம்.
வேண்டாம் வேண்டாம், இங்கே நில்லு.
எதுக்கு?
இந்த பக்கம் வேலை யார் பாப்பா? எட்டி ராணி,
போயிரல.
எட்டி ராணி,
அது பாடுபடுத்த ஆரம்பிச்சுட்டானே.
எட்டி ராணி,
என்னடா
எட்டி ராணி.
தீய கண்ணே பற்றும் போலுக்க. அடச்சி, அழுதுகிட்டே இருக்காதடி. ஏக்கா, இந்த பிள்ளை சடங்கான மட்டும் ஒரு இடத்துல கிடக்காது. இனி சடங்கானதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல கிடக்குமாங்க? என்ன லட்சணமா பிள்ளை வளர்க்காலுன்னு பாப்போம். சடங்கான மட்டும் ஒரு மாதிரி இருந்துச்சு, முண்டை கண்ணி மாதுமா. சடங்கான அன்னைக்கு பிள்ளை பார்க்க நல்லா இருக்குதே, லட்சணமா இருக்கு பத்தியா? தங்க பையலுக்கு தான் கொடுத்து வச்சிருக்கேன். ஆமா, அவனும் இப்பவே சுத்தி சுத்தி தான் வந்துகிட்டு கிடக்கானுவ. நான் சத்தியமா சொல்றேன்க்கா, அவனை எவனாவது ஒருத்தன் இழுத்துட்டு ஓடல, நான் என் பியாரையே மாத்திருந்தேன்க்கா. அவன் ரெண்டாவது உள்ளவன் இருக்கான் பாரு, அவன் மொழிய பாத்தியா? ஆமாக்கா, நானும் பார்த்தேன். பச்சை கண்ணு வாங்காம அந்த பிள்ளைய தான் பார்க்க. இன்னும் பத்தே நாள் ஆகட்டும், இவனை இழுத்துக்கிட்டு அவன் ஓடல, நான் என் பியாரையே மாத்திருந்தேன். அதுக்கு கொண்டையில மொத மயிறு வளரட்டும். இது சில்லு வண்டி. எதுக்கு அந்த பிள்ளையெல்லாம் பெத்தாங்க வயசுக்கு அப்புறம்? பொம்பளை பிள்ளை வேணும்னு இந்த மூணு இடுதி பையலும் என் அம்மா கிட்ட பஞ்சரிச்சானுலாம். காலம் போன காலத்தை இந்த கிளை பெத்து வச்சிருக்கேன். போதும் தங்க, நீ அண்ணன் கிட்ட போ போ.
எனக்கு நிறைய பூ வேணும். ஏலே பெரியவனே, அவன் நம்ம செலுத்துறானே முதல்ல, அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு கிடக்கான். அவ பின்னாடி மட்டுமா போறான்? நம்ம நாராயணன் இல்ல, அவ மோ பின்னாடி போய்கிட்டு தான் இருக்கான். அது இந்த கடைக்குட்டி கிடக்கான் அந்த முரட்டு பையன். ஆமாமா, அன்னைக்கு நம்ம லட்சுமி மவளுக்கு முத்தம் கொடுத்துட்டானம்ல அப்படியா? ஏன் அது ஏன் கேக்கிய? எவ்வளவு பெரிய பஞ்சாயத்து போச்சு தெரியுமா? அம்மா எனக்கு மாலை வேண்டாம், கழுத்துல வலிக்குமே. ஏமா அப்படி சொல்லக்கூடாது, மாலை போட்டு கையில நிறைய மாலை போடணும்ல. ஏன் ஆகோட்டியில பாப்போமா அப்படி? ஏ பிள்ளை பந்தலுக்கு கூட்டிட்டு போங்க. தாய் மாமா வரலையா? தாய் மாமா தானே மாலை போடணும். ஏன் அண்ணன் தம்பியோட பிறக்காத பிள்ளை வீட்டுல எல்லாம் சடங்கு வைக்க கூடாதா என்ன? அப்படி இல்ல, தாய் மாமன் தானே இந்த சீரெல்லாம் செய்யணும் அப்படி சொன்னோம். அதுக்கு என்ன என் பையல இருக்கானுவ? ஐயா நான் சொல்லல, தங்காவ வீட்டுக்கு மருமகளை தான் பாத்திருக்கிறேன். அது காரியமா தான் இருக்கு. இந்த ஊதாரி பிள்ளைகளுக்கு வெளில எவனும் பொண்ணு கொடுக்க மாட்டான். இப்படி வளைச்சு போட்டாதானே உண்டு. ஏ ரூபி, நீ எதுக்கு அழுது கிடக்கா? இப்ப உங்க அண்ணன் மாதிரி வரட்டா என்ன? இதெல்லாம் என்ன அண்ணன் தம்பி, என் பிள்ளைக்கு சடங்கு வச்சிருக்கேன். ஒரு பையன் வந்து எட்டி பார்க்கல. ஒரு நேரத்துக்கு மூணு நேரம் சொல்லிட்டு வந்திருக்கேன். பாவி பையல கல் நெஞ்சமா இருக்கானுவல. அவளுக்கு வேண்டாமா? நீங்க ஒரு பிள்ளை பெத்தச்சா பரவாயில்ல, மூணு பொம்பளை பிள்ளை பெத்து வச்சிருக்கிய. மூணுக்கு செஞ்சா அவன் தெருவுக்கு தான் போகணும். நான் மூணு பிள்ளைக்கு செய்ய சொல்லலையே, ஒரு பிள்ளைக்காவது அவன் செஞ்சிருக்கலாம். கூட பிறந்தவள அவள உருப்படுவானா? அவனுக்கு ரெண்டு இருக்குல்ல, விளக்குவானா? அவன் நாசமனா போயிருவான். ஏ சரி விடு, நல்ல நல்ல அதுமா எதுக்கு தேவலாம் பேசிக்கிட்டு. ஐயா எவ்வளவு வந்து வாங்கய்யா மாலை போடுறதுக்கு. டி ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு, இது பிடிக்கவே இல்லடி. வேற மாலை போட்டு கழுத்தெல்லாம் வலிக்குது. ஏம்மா இந்த மாலை மட்டும் கழட்டிடட்டுமாமா? கோட்டை கழப்பிட்டு போய் சொல்லிவிட்டேன். அம்மா எனக்கு ஒரே ஒரு லட்டு தாயே. லட்டா இப்ப திங்க கூடாடி, சும்மா கடை. ஒண்ணுமே தர மாட்டேங்க வட்டி. ஏன்டா சடங்கானு இருக்குடி. ஆத்தி நானும் சடங்கான இப்படிதான் பண்ணுவாங்களோ? நல்லா சடங்கே ஆயிடக்கூடாதுப்பா. அம்மா ஏ பச்சை பால் இருந்தா எடுத்து கொடுங்க. பச்சை பாலா? எனக்கு இந்த சடங்கே வேண்டாம். அவ அப்படிதான் சொல்லுவா, அந்த பச்சை பாலை கொஞ்சம் கொடுங்க. வேண்டாம் ஏம்மா, எனக்கு பச்சை பால் வேண்டாமே. இந்த கேள்விப்படாதடி, இரு நான் பால் எடுத்துட்டு வரேன். இந்தா, இத குடி. அம்மா பச்சை பால், அம்மா எனக்கு வாமிட் வருதும்மா. ஏ கிங்ஸினி, நான் அவளை கூப்பிடுறேன், ஒரு வாயில ஊத்தி விட்டுருவான். ஒழுங்கா குடி. பாத்தியா? பாத்தேங்கா பாத்தேன். ஏ தாய், சிலுப்படுத்தன பண்ணாம கட கடன்னு வாங்கி குடி. இதெல்லாம் சாத்திரம் சம்பிரதாயம், கட கடன்னு வாங்கி குடி. நான் எல்லாம் திட்டுதா பாரு, சீக்கிரம் குடிச்சிருமா. அம்மா எனக்கு இது வேண்டாமே, அம்மா எனக்கு இது வேண்டாமே. ஒழுங்கா குடிச்சு தொலைய மாட்டி. அம்மா எனக்கு இது வேண்டாமே. நீ எல்லாம் ஒரு தாயானு கேட்க என்னை ஏன் இப்படி கொடுமைப்படுத்துத? ஏம்மா எதுக்கு என்ன இப்படி கொடுமைப்படுத்துத? அப்படி எனக்கு இப்படிதான் கொடுப்பாவள. நல்லா சடங்கு ஆயிரக்கூடாது எம்மாடி. பச்சை பாலா. இன்னும் முட்டை குடிக்கணும், நல்லெண்ணெய் குடிக்கணும், பாலை சீக்கிரம் குடி. என்னது? ஏ நேராவது தண்ணி ஊத்தணும், சேலை மாத்தணும், ஒரு கற்கள் விட்டுரும். நல்ல நேரத்துல தண்ணி ஊத்திருங்க. ஏ ரூபி, நீ போ, நான் புள்ளைய கூட்டிட்டு வரேன். சரிங்க மைனி. ஏ அதுக்கு முன்னாடி ஒரு ஒத்த மாலை போடணும்ல, ஏ போட்டல எப்படி? அது தாய் மாமன்ல போடணும். ஏ ரூபி அக்கா, ஐயா கிங்ஸ்லினே. ஏ மரியா, நான் சத்தியமா சொல்றேன், இந்த பையன் அந்த புள்ளைய இழுத்துக்கிட்டு ஓடுவான் பாரு. ஐயா கிங்ஸ்லினே, அந்த மாலையை எடுத்து புள்ள கழுத்துல போடியா.
சரிங்கம்மா.
ஐயா மாலை போடியா.
ஆ சரிங்கம்மா.
சரி சரி, இனி தண்ணி ஊத்தணும், வாங்க போவோம். பிள்ளைக்கு தண்ணி ஊத்திட்டு அப்படியே பந்தலுக்கு கூட்டு போயிடலாம். ஏ கிங்ஸ்லி, நீ போயா.
ஆ ஆ சரிங்கம்மா.
ஏ கொஞ்சம் நல்லெண்ணையும் என் முட்டையும் கொடுத்துருவோமா? என்னது? அம்மா வேண்டாமா? ஏ அவ அப்படிதான் சொல்லுவா. ஏ பச்சை முட்டையும் நல்லெண்ணையும் கொடுத்துருவோமா? இவ தண்ணி ஊத்திட்டுல கொடுப்பாவ, பந்தல்ல போய் கொடுங்க. அதுவும் சரிதான். சரிம்மா, புள்ளைய கூட்டிட்டு வாங்க. இல்ல
எடி ராணி,
அது பாடுபடுத்த ஆரம்பிச்சுட்டானே.
எடி ராணி,
என்னடா?
எடி ராணி, எடி ராணி,
இருல, நான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன்.
நீங்க வந்து தெருவுல தான் நீ போறியோ?
அத்தி, நான் போகல, நான் எங்க போகல.
கேட்டேன் மிட்டி. எடி ராணி,
சப்பா, இன்னைக்கு இடப்புல சொல்லிக்கிட்டே இருப்பானே, காது கேட்காதமா நின்றுணும்.
எடி ராணி, எடி ராணி.
தண்ணி கோபப்படுறாத. எல்லாம் எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துறோம்ல. அந்த புள்ளையம்மா நீ பாடாப்படுத்துத.
இல்ல தங்கமட்டி கூப்பிட்டேன். எடி ராணி,
எதுக்குல கூப்பிடுத?
எடி ராணி,
ஐயா பைத்தியம் பிடிக்க வச்சுறா உங்களுக்கு. ஏல போயிரல.
எடி ரேச்சலி,
கடுப்பேத்துறானுங்களே.
எடி ரேச்சலி, உன் சடங்கு போட்டா தருவியாட்டி?
என்னடா தர மாட்டேன்ல.
எப்படி சொல்லாத டி, நான் அன்னைக்கு உங்க வீட்டுக்கு ரேஷன் எல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தேன் தெரியுமா?
அதுக்கு
உன் சடங்கு போட்டா தட்டி நான் பார்த்துட்டு தந்துருவேன் டி.
தர முடியாதுல. நான் பொண்ணு வந்துட்டா. ஏல தள்ளுல.
பொண்ணு வந்தாச்சா?
அட கிறுக்கு பை உள்ள.
ராணி, நான் உன் பக்கத்துல நிக்கட்டா?
முத ஆம்பளை பையலுக்கு இங்க என்ன ஜாலி? ஏல ரெண்டு பேரும் வெளியில போங்களா?
விட்ட நம்மள வெளியில அனுப்பிடுவாங்களோ? இல்ல பாட்டி, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. ஆமா, பழமூடை அங்க எடுத்து வைக்கணும், பழமூடை இங்க எடுத்து வைக்கணும், வாழைக்காவை அங்க எடுத்து வைக்கணும், ஆயிரம் வேலை இருக்கு. ஆம்பளை பையனால செய்ய முடியும். என்னடா? ஆமாண்ணே, டி ராணி நான் உன் பக்கத்துல நிக்கிட்டா?
ஏலே, என்ன கோவப்படுத்தாதலே.
டி ராணி நான் உன் பக்கத்துல நிக்கிட்டா?
ஏன் ஆயிடுச்சுன்னா எடுக்காதல.
இல்ல, நீ எப்படி என்ன எடுத்துட்டு வந்து நிக்க? இடம் இல்லனே, அதான் இதுல நின்னுக்குதுமே. எப்பா இப்ப நல்லா இருக்கு,
ஆமால, பொம்பளை ஒட்டிட்டு இருந்தா கத கதப்பா தான் இருக்கும். நல்லாதான்ல இருக்கும்.
நல்லா இருக்குது.
தங்க மோனுக்கு இங்க என்ன வேலை?
என்ன இது அந்த இசை பிள்ளைனே? ஆமால, சேலை கட்டணும் பெரிய பொம்பளை ஆயிட்டால. என்ன நேத்து வரைக்கும் சின்ன பிள்ளை மாதிரி இருந்தா, என்ன ஒரே நல்ல பெரிய பிள்ளை ஆயிட்டா? அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கே. என்னல ரொம்ப பெரிய பொம்பளை மாதிரி இருக்கா? என்ன சேலையில சூப்பரா இருக்கானே.
ரொம்ப கண்ணு போடாத, கண்ணை நோண்டிடுவேன்.
ஏன்டி அப்ப நீ மட்டும் ஏன்டி அப்படியே இருக்க?
ஏலே
அப்ப நீ சடங்கு அன்னைக்கு இப்பதான் இருந்துட்டு சென்ன பார்க்க முடியாம போயிட்டு பத்தியா?
ஏலே, கண்ணை நோண்டிடும்ல.
சேலை கட்டி ஒரு நாள் வாண்டேன், நான் பார்க்கணும்.
இவரு மன்மதரே, இவர் பாக்கணும் சேலை கட்டிட்டு வரேன். ஆளு மண்டையும் பாரு. டேய் முண்டக்கண்ண பையல.
பிரிங்க தலையை வச்சுக்கிட்டு நீ பண்ற அலப்பற இப்படி ரொம்ப சிரிப்படுத்தனம் பண்ணாதானே. ஏதோ உன் மாமா பையன் நான் ஆசைப்பட்டு கேட்க, ஏன் சரி சரி தான் ஒரு சேலை கட்டிட்டு வரேன்னு சொல்லுவியா?
நொத்தான். ஏலே, அத்தான் கித்தான் நின்னு பல்லெல்லாம் அடிச்சு தந்துடுவேன் பாத்துக்க. அது சரி, இந்த மீனா பிள்ளை எதுக்கு உட்கார்ந்து உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கு? அது வேற ஒண்ணு இல்ல டி, இவளுக்கு முட்டையும் நல்லெண்ணையும் கொடுத்தோம்ல, நமக்கு இப்படிலாம் கொடுத்துருவாளோட பயத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா பாத்துக்க.
அது சடங்கானாலா பாக்கணும்.
ஏன் அவ சடங்கு ஆமாட்டலோ?
அவ இங்க சடங்கா போறா, எலி குஞ்சு மாதிரி இருக்கு. ஆமால ஆமாலே, எத்தையும் ஒன்று இருக்கு பாருங்க.
ஏலே, ரொம்ப நக்கல் பண்ணிய. எத்த எங்க பாருங்க.
சடங்கே அவளை அதுக்குள்ள ஃபீல் பண்ணி அழுதாங்களாம். ஏன்னா இந்த புள்ளையில மட்டும் நம்பவே முடியாதுல. இந்தா இந்த இசைக்குள்ள கூட எலி குஞ்சு மாதிரி தான் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பாரு திடீர்னு சேலை கட்டுன்னு எத்தான் தட்டி தெரியல பாரு. ஏனே உள்ள முட்டையும் நல்லெண்ணையும் குடிச்சா இப்படிதான் ஆவாங்களே. அப்பதான் நினைக்கிறேன், நாளைக்கு நம்ம குடிச்ச வேண்டியதாண்டா. இந்த பொம்பளை பிள்ளைக்கெல்லாம் சடங்கு இருக்குது, எங்களுக்கு யாராவது ஒரு சடங்கு வைக்காவலா?
அப்ப நீ சடங்காவு. ஏ ரூபி,
இல்ல இந்த சொர்ணாக்காவை யாரெல்லாம் கூப்பிட்டா சடங்குக்கு? அத்தி சொர்ணாக்கா வரவ. ஏ சொர்ணாக்கா,
அட எடுபட்ட பையல, யார பாத்துல சொன்னாக்காங்க? என் பேரு மேரி.
ஏ மேரி, நாத்தனார படுத்துற கொடுமை. என்ன மேரிக்கா, உங்க நாத்தனார் வரல?
என்னடா வம்பளுக்குல என்ன? ஏலே எக்கா, தங்க உங்க மோன சொல்லி வைங்க சொல்லிவிட்டேன். ஏ விடு, அவன சின்ன பையல, அவன பேச்சை காட்டுக்கிட்டு. இவனு சின்ன பையலா என்ன பேச்சு பேசுறானோ தெரியுமா? நீ பண்றத அந்த பையல சொல்லி காட்டுறானுவ. அந்த நாத்தனார படுத்துற பாடு பாவம். அந்த பிள்ளைக்கு நேத்து கல்யாணம் முடிஞ்சிருந்தா அவ புள்ள இன்னைக்கு வயசுக்கு வந்திருக்கும்.
என்ன தாயி?
எனக்கு இன்னும் நிறைய பூ வேணும். இல்ல அவ கொண்டையில இருக்க பூ போதும்ல.
ஏமோ தாய் கேட்டா பூ கொடுங்கம்மா. ஏன் தங்க பிள்ளைக்கு இல்லாத பூவா? ஏன் தங்க பிள்ளை நீங்க வா, அண்ணன் கிட்ட வா.
அவனுக்கு புள்ள மாதிரி இருக்குது, இன்னும் தங்கச்சான். நாளைக்கு இவனுக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்தா தெரியும். ஒன்ன மாதிரி யாரும் இருக்க மாட்டா தாயி. அந்த பயில அப்படிப்பட்ட பயில்வ கிடையாது, சேட்டை பிடிச்ச பயில்வ தான். ஆனா பாசத்துல அவங்கள அடிச்சுக்க முடியாது.
இரு தாயி, அண்ணன் எடுத்தாரே, வேற ஒரு கூடையே வாங்கி தானே அண்ணன் உனக்கு. இல்ல பிள்ளைக்கு மேல சாப்பாடு குடல போல, நீ கொடுத்தானே? இல்ல குடல. தாய் வாமா, அண்ணனுக்கு சோறு கொடுத்தேன்.
எனக்கு பூ தான் வேணும். நான் கிங்ஸ் அண்ணன்ட்ட போறேன். இந்த பிள்ளைக்கு அவன் தான் அப்பன் போலுக்கு. எப்ப பாரு அவங்கிட்டே தான் இருக்குது.
என்னம்மா
அங்க மண்டையில முடியே இல்ல, பூ வேணுமா? நான் சடங்கான எனக்கு இப்பெல்லாம் செஞ்சிருவாங்களோ? நான் சடங்கு ஆயிடக்கூடாது. நான் சடங்காதான் எனக்கு இதெல்லாம் பண்ணுவாவ. எப்பதான் சடங்கா வேணும் தெரியல. நாளை எங்க அம்மா கிட்ட பச்சை கலர் சேலை தான் கேட்பேன், மல்லிப்பூ மாலை தான் கேட்பேன். நானும் மண்டை நிறைய நிறைய பூ வைப்பேன்.
நீ அண்ணன்கிட்டே இரு, அண்ணனுக்கு சின்ன வேலை இருக்குது. இரு இரு வாரேன் அண்ணன், வாரேன் அண்ணன் வாரேன்.
நான் சடங்கு ஆயிடக்கூடாது, நான் சடங்கு ஆயிடக்கூடாது. ஏ தோண மாப்பிள இல்லையா? தோண மாப்பிள. ஏ அத்தை பையனும் ஏதோ சின்ன பையனும் இருந்தாலும் கூட்டு வாங்கம்மா. தனிக்கல மீனா, இந்த பிள்ளைங்க இது அத்தை பிள்ளை தானே, சும்மா ஆம்பளை வேஷம் போட்டு விடுங்க. மீனா உனக்கு ஆம்பளை வேஷம் போட போறாளாண்டி.
நான் அதை அந்த பிள்ளை சடங்காவாது, நீ அந்த பிள்ளை தொட மாப்பிள்ளை ஆக்கிட்டாவில.
எடி மீனா, நீ தான் தொண மாப்பிளையா? உனக்கு எல்லாரும் மொய் பணம் கொடுப்பாங்க. ஆமாடி.
ஆமா ஆமா, நீ கடைசி வரைக்கும் தொட மாப்பிள்ளதான்.
ஏம்ல அப்படி சொல்ற?
அந்த பிள்ளைங்க இப்ப சடங்கா போகுது. இல்ல இங்க என்ன வேலை, போலாங்க. இவர் போட்டு இங்க என்ன வேலையா?
என்ன இவ்வளவு விரட்டாதீங்கண்ணே.
இது உனக்கு சடங்கு வைக்கல?
அதானே அண்ணன் தம்பி ஒண்ணுக்கு ஒண்ணு குறைஞ்சவனுங்க கிடையாது. ஏய்யா கிங்ஸ்லினி, தம்பி ஒரு மாலை போட்டுறியா?
நான் மூத்தவ இருக்க என்ன போட சொல்றான்னு பாரு. அம்மா எம்மா, நான் துற கூப்பிடுதேன்.
நீ கூப்பிடு கூப்பிடு, உன்னை போட சொன்ன என்னன்னு எனக்கு தெரியும். இல்ல நீ அங்கே நில்லுல.
அம்மோ நான் துற கூப்பிடுதேம்மா. என்ன இந்த பிள்ளைய பத்தியானே, நேத்து வரைக்கும் சின்ன பிள்ளை மாதிரி இருந்துச்சு, சேலை கட்டணும் எப்படி பத்தியானே. நானும் பார்த்தேன்டா, என்னோட பெரிய பிள்ளையா இருக்கு. ஆமாண்ணே.
எல்லாருமா சேர்ந்து எனக்கு கொடுமை பண்ணிட்டீங்கல்ல, உங்க எல்லாரையும் நான் பழி தீக்கிறேன். சரி சரி, பந்தி வச்சாச்சு, போய் சாப்பிடுங்க. ஐயா போய் பந்தி பரிமாறுங்க ஐயா, போங்க.
என்ன சீக்கிரமா, அப்பதான் நம்ம பொம்பளைக்கு பரிமாற முடியும். சீக்கிரம் வானே. எடி ராணி, சாப்பிட வரியா?
இல்ல பாயசம் உண்டா?
பால் பாயாசம் உனக்கு பிடிக்குமா?
பால் பாயசமா என் கொம்பு பிடிக்கும்ல.
எனக்கும் ரொம்ப பிடிக்கும். எடி ரேச்சலே,
ஏலே எங்க அம்மா நிக்காம ஓடிரு. ஏமா வாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? எடி ரேச்சலே இங்க வா.
நான் உனக்கு சொல்றேன், உங்க அம்மை போட்டு தள்ளிருட்டி.
ஏலே ஓடிரு சொல்லிவிட்டேன். எடி மீனா ஓடி வா, பந்தில பாயசம் வச்சிருக்காவளோ, சீக்கிரம் போய் பந்தியில இடம் பிடிப்போம். பாயாசமா? இல்ல நிஜமாவே பாயாசம் உண்டுல?
சத்தியமா எடி, நான் சொல்ற இடத்துல உட்கார்ந்து உனக்கு நான் நிறைய பாயசம் ஊத்துறேன் சரியா?
நிறைய ஊத்துவல்ல?
சத்தியமா உனக்கு நான் நிறைய பாயசம் ஊத்துறேன் டி.
ஊத்துறன்னு தானே இருக்கு உனக்கு.
அப்ப நீ என்கிட்ட தான் பேசணும், நீ அந்த ரமேஷ் பையன்கிட்ட பேசல, அப்படி பேசக்கூடாது சரியா?
ஏல அவன் என் கிளாஸ்ல.
உன் கிளாஸா இருந்தாலும் பரவாயில்ல, நீ அவன்கிட்ட பேசக்கூடாது. அவன் ஊருக்குள்ள என்ன திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கான்,
என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்?
நீ அந்த பையனும் லவ் பண்ணுதீலாம்.
யார சொன்னா?
அந்த பையன் கூட அப்படித்தான் சொன்னான் தெரியுமா ஊருக்குலாம், நானும் ராணி லவ் பண்றோம் நீ.
எனக்கு சத்தியமா நான் லவ் பண்ணல, எங்க அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துறாதீங்களே.
அதுக்கு தான் சொன்னேன் அந்த பையன்கிட்ட சேராதுன்னு, நீ கேட்க மாட்டேக்கா. இங்க பாரு, அந்த பையன் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னான் நானும் ராணி லவ் பண்றோம்னு தெரியுமா? எனக்கு என்ன கோவம் வந்துச்சு தெரியுமா? என்னமா ரூட்ட போடுறான். சும்மா தான் சொல்லுதே, நீ அந்த பையனை லவ் பண்றீங்கன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு தெரியுமா? இந்த பாரு, உங்க அம்மாக்கு அதுக்கு போக போகுது, அப்பதான் உனக்கு இருக்கு. உங்க அம்மா உன்னை கொன்றுவா பாத்துக்க.
இல்ல நான் நிஜமாவே சொல்றேன்ல, நான் அந்த பையனை லவ் பண்ணவே இல்லல.
யாத்தாடி என்ன சொல்லுதிய? என்ன உனக்கு கூட தெரியும் தானே? ஆமா, என் காதுக்கும் வந்துச்சு.
நான் ஒண்ணும் லவ் பண்ணலையே.
சரி சரி, அழாத, நான் பாத்துக்கிறேன் சரியா? இனிமேல் அந்த பையன்கிட்ட பேசாத.
நான் போறேன்
போவாத, நில்லுட்டி.
போறேன் நான் போறேன்.
இது உனக்கு பாயசம் வேண்டாமா? இல்ல சீக்கிரம் போய் கூட்டு வரல, அம்மா சொல்லி கொடுத்துறாம. இது வேறயா? எட்டு நில்லுட்டி, போயிடாதட்டி, நான் சும்மா அப்படி சொன்னேன். எட்டி ரேச்சல் சாப்பிட வரியா?
ஏல எங்க அம்மா பாத்துக்கிட்டு இருக்காம போயிரல.
எட்டி நான் அடுத்த மாசம் டிஎஸ்பி ஆயிருவேன் தெரியுமா?
நீ டிஎஸ்பி நான் மட்டும் திருடாமையா இருக்க போற? திருட்டு பையல. முந்தானத்தை கூட எங்கிட்ட கோழி திருட்டு போனால.
ஏதாச்சும் சாப்பிடுறியா?
எனக்கு ஒண்ணு வேண்டாம், எனக்கு ஒண்ணு வேண்டாம்.
இப்படி கொஞ்சம் சாப்பிடு. அத்தை எல்லாம் முடிஞ்சுட்டா, இப்ப ஏன்டி உட்காந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கா? சரி சரி சரி, அழாத அழாத சரியா? நான் உனக்கு பாயசம் எடுத்துட்டு வரட்டா?
அதான் குடிக்க கூடாதுன்னு சொன்னாவல.
நான் தெரியாம எடுத்துட்டு வரேன், குடிக்கியா?
நிஜமா?
இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன் சரியா?
அத்தை சுத்தி எல்லாரும் நிக்காவல.
இங்க பாரு, எப்படியாவது குடிச்சிரு, அந்த குடிலுக்குள்ள போய் குடிச்சிரு சரியா?
எனக்கு நிஜமா கோட்டர் வரல.
ம், குடிட்டு வரேன். எட்டி உன்ன சந்தன வாடை அடிக்க தெரியுமா?
சடங்கான பிள்ளைகள் மேல அப்படித்தான் வாடடிக்கும்.
எட்டி இது கொஞ்சம் வித்தியாசமா உனக்கு தெரியுமா? சூப்பரா இருக்கு.
ஆமா அப்படித்தான் மணக்கும். இன்னும் ஒரு மாசத்துக்கு அப்படித்தான் மணத்து கிடக்கும்.
அப்படியா? வாசனை சூப்பரா இருக்கு.
இங்க பாரு, நீ தான் எனக்கு மாலை போட்டிருக்க. தினமும் ஒரு மாசத்துக்கு நீ தான் பூ வாங்கி கொடுக்கணும். வாங்கி தராம போனா அதுக்கு அப்புறம் தான் இருக்கு.
அதுக்கு என்ன, தினமும் பூக்காட்டை வாங்கிக்க, காசை நான் கொடுத்துக்கிறேன்.
வாங்கி கொடுக்கணும்.
எவ்வளவு பூனாலும் வாங்கிக்க, நான் கொடுக்கேன் சரியா?
ம்,
இந்த மலை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நல்ல மணக்கும் தெரியுமா? செண்டுலாம் போட்டிருக்கேன்ல, அப்படிதான் மணக்கும்.
செண்டை விட அந்த சந்தனம் தான் மனத்து கிடக்கு.
இல்ல நான் புது செண்டு போட்டிருக்கேன், ரோசாப்பூ மாலை போட்டிருக்கேன்ல, அத்தா அப்படி மணக்கும்.
ஏட்டி நீ ரொம்ப அழகாயிட்ட தெரியுமா?
எனக்கு தெரியுமே.
என்ன திடீர்னு ரொம்ப பெரிய பிள்ளை ஆயிட்ட?
அதான் பெரிய பிள்ளை ஆயிட்டாவுன்னு அர்த்தம்.
ஓ, அதான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன்னு அர்த்தமோ?
ம் ஆமா, அதான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன்னு அர்த்தம். பத்தியா திடீர்னு நான் உன்னோட பெரிய பிள்ளை ஆயிட்டேன் பத்தியா?
என்னோட ஒண்ணும் பெரிய பிள்ளை எல்லாம் ஆகல.
டேய் இல்லடா, நிஜமாவே நான் உன்னோட ரொம்ப பெரிய பிள்ளை ஆயிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ என்னோட சின்ன பிள்ளைதான்.
இங்க பார், நான் சேலை கட்டணும் எவ்வளவு பெரிய பிள்ளை ஆயிட்டேன் பாரு. ஏன்னா நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன். இங்க பாரு, வேணா நின்னு பாரு, நான் உன்னோட எவ்வளவு வளர்த்தியா இருக்கேன் பாரு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, போய் சொல்லாது என்ன?
நிஜமாதான்டா, நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன். இங்க பாரு, ஏன்னா அளந்து பாரு, நான் உன்னோட எவ்வளவு பெரிய பிள்ளை ஆயிட்டேன் பாரு. இனிமேல நான் உன்னோட பெரிய பிள்ளை, நீ என்னோட சின்ன பையன்.
அப்படிலாம் சொல்லாது, அப்படிலாம் இருக்காது.
கிங்ஸி, ஆமாடா, நிஜமா தான் சொல்லுவேன். நீ என்னோட சின்ன பையன், நான் உன்னோட ரொம்ப பெரிய பிள்ளை. நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன் தானே ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, அப்ப நான் பெரிய பிள்ளை தானே இருக்கேன். எனக்கு சடங்கெல்லாம் வச்சிருக்காங்க, உனக்கு வச்சாங்களா?
ஆமா, எனக்கு சடங்கு கிடையாது, அதனால வைக்கல.
ஏன்னா நீங்க அப்புறம் பெரிய பையன் ஆக முடியாது, நாங்க தான் பெரிய பிள்ளை ஆகும், அதுக்கு தான் எங்களுக்கு சடங்கு வைக்காங்க.
அப்படிலாம் இல்லடி, என்ன குழப்பாதடி.
இல்லடா, இனிமேல் நீ எனக்கு தம்பி, நான் உனக்கு அக்கா. நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன். இங்க பாரு, எவ்வளவு பெரிய பிள்ளை ஆயிட்டேன் பாரு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா?
வேணா அளந்து பாரு, இங்க பாரு, அளந்து பாரு, நான் உன்னோட எவ்வளவு பெரிய பிள்ளை ஆயிட்டேன் பாரு. ஏன்னா நான் பெரிய பிள்ளை, நீ சின்ன பையன்.
கோத்த கதப்பாரு, நீ சின்ன பிள்ளைதான், நான் பெரிய ஆளுதான். சுண்டைக்க போய் எனக்கு அப்புறம் எவ்வளவு ஆளுக்கு அப்புறம் பிறந்துட்டு என்னோட பெரிய பிள்ளை ஆயிட்டாலாம். சடங்கு வச்சா நீ பெரிய பிள்ளை ஆயிருவியோ?
இல்ல, நான் பெரிய பிள்ளை ஆயிட்டேன், அதுக்கு தான் எனக்கு இன்னைக்கு சடங்கு. முட்டை நல்லெண்ணெய் என்னெல்லாம் கொடுத்தா தெரியுமா ஒரே நல்ல வளர்றதுக்கு.
நீ எனக்கு குழப்புத.
நான் ஒண்ணும் குழப்பல, வேணா நின்னு பாரு, நான் தான் உன்னோட பெரிய பிள்ளை.
பாப்போம், நீ என்னோட பெரிய பிள்ளை, நான் உன்னோட பெரிய பையனு பாப்போம். பாத்தியாட்டி, நான் தான் உன்னோட பெரிய பையன். இருட்டு இருட்டு வாரு, இரு நின்னு இரு, இரு, புடிச்சுக்க, சிக்கு புடிச்சுக்க.